அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க.
Welcome to மாட்டு வண்டி பசங்க.
நீ
என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்க?
நம்ம குளத்துல இருந்து சரியான ஒரு மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கோம். அந்த மீன் பேர் என்னன்னா
ஆமாம், அனுப்புதான் அது வந்து மீன் பிடிச்சிருக்கே தெரியும், பிடிக்கலன்னு சொல்லு பாப்பா.
எல்லாருக்குமே நான் பிடிக்கவே இல்லை. பக்கத்தில் நின்று ஓரத்தில் பார்த்து
சரி சரி, பெரிய மீனாக பிடிச்சிட்டு வந்துட்டானோ.
பாருங்க காய்ஸ்,
என்னடா ஒரு மாதிரி திருவிக்கிட்டு நிற்கிது.
விரால் காய்ஸ், சரியான மீன், சரி ஃபைட்டு கொடுக்கும்.
என்னடா இது மீன்?
பாருங்க காய்ஸ், சரி ஃபைட்டு கொடுக்கும் காய்ஸ் இந்த மீன். ஐயோ நல்லா வழுக்கும் காய்ஸ்.
எத்தனை மீன் இருக்கு?
மூணு
3.
மொத்தம் 3 மீன் இருக்கு காய்ஸ்.
இதை இப்போ என்ன பண்ண போறீங்க? மேலதான் கை திறக்காத, கவுச்சடிக்கண்டா. என்ன இப்ப செய்ய போறீங்க?
படுத்து சாப்பிடுவோம்.
வறுத்து சாப்பிட போடுறோம் காய்ஸ்.
வறுத்து சாப்பிட போறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
செய்ய போறீங்கன்னு என்னது என்னது சிக்கன்?
சிக்கமாக போது இன்னைக்கு ஆக போது இன்னைக்கு
சரி சரி, வாங்க போலாமா? வாங்க. எனக்கு ஆயவே பயமா இருக்குடா. இது இது வந்து தேய்ப்பாங்க தானே? என்ன மீன் இது? உண்மையிலே கராச்சி விரால் தானே.
உய், முட்டை இருக்குடா.
தேய்ச்ச தேயில செனை வெளியில வந்துருச்சு.
செனையும் வரணுமா?
செனை இதுதான் மீனாக வளரும் திருப்பி. குட்டி குட்டி மீன் இது.
இந்த செனையை வறுத்து சாப்பிடலாம், ஆனந்தல் கூட போட்டு சாப்பிடலாம்.
இந்த மண்டெல்லாம் வேணாம்ல.
இதுதான் குட்டி. அங்கே நிறைய மீன் இருந்துச்சுல, அதான்
மண்டெல்லாம் தேவையில்ல.
இதில் எப்படா கண்டுபிடிச்சி எங்கடா அந்த கவுச்சி கவுச்சி அடிச்சிச்சு தொலைச்சிட்டவங்க ரெண்டு பேர் மூணு பேர். வயலில் போய் எங்கே போய் பிடிச்சிட்டு வந்தீங்கன்னே தெரில.
ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிச்சோம்டா. ஃபஸ்ட்டு மீன் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு
இல்லடா, ஈஸியா முடிச்சிருக்கா.
நல்லா சத்தமாக சொல்லுங்க.
முள்ளை கழட்டிட்டோம். ரெண்டாவது மீன்
கஷ்டப்பட்டு பிடிச்சது நான் கஷ்டப்பட்டு நான் தான் வெட்டியிருக்கேன், வேர்த்து போயிடுச்சு.
ஃபஸ்ட்டு மீனே கஷ்டப்பட்டு கழட்டினோம். ரெண்டாவது மீன் ஈஸியாக கழட்டிட்டோம். மூணாவது மீன் எங்கள் தாத்தாட்ட கொடுத்துட்டோம். விரல வயிற்று உள்ள விட்டுட்டு பேன் பார்த்துட்டாரு. ஏன் பண்ணாமல் வச்சுருக்கான்டா இன்னும்.
மஞ்சத்தூளை போட்டு கல்லுப்பு மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா உரசுறோம். அதான் வந்து அது மேலே உள்ள கருப்புலாம் போய் கவுச்சிலாம் போகும். இவனுங்க போய் குளத்துல மீன் பிடிச்சதுக்கு நம்ம பாடு பார்த்து வறுத்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இதே மாதிரி உங்கள் ஊர் பசங்கள்லாம் எங்கே குளத்துக்கெலாம் போகக்கூடாது சரியா? ஆறு குளம்லாம் ஆழமாக இருக்கும், திடீர்னு உள்ளே இழுத்துட்டு போயிடும். எங்கேயும் வீட்டில் சொல்லாமல் எங்கேயும் போகக்கூடாது. மீன்லாம் யாராவது பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க. இப்போ வந்து நம்ம இதுக்கு மசாலா போட போகிறோம். இந்த பசங்க வந்து இன்றைக்கி ஒரு நாள் தான் இது மாதிரிலாம் அவங்களுக்கு சலுகை. இதுக்கப்புறம்லாம் இது மாதிரிலாம் செஞ்சால் அவங்களுக்கு செஞ்சு தரப்படாது. ஏன்னா பிள்ளைங்க இதெல்லாம் பண்ணுறது என்கரேஜ் பண்ணோம்னா நாளைக்கு அம்மாக்கே பிடிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் செய்வாங்க. அதனால் வந்து நம்ம வந்து இதோட இதான் ஃபஸ்ட்டு, இதான் லாஸ்ட். இதுக்கப்புறம்லாம் ஆமாம், எனக்கு தெரியாது உனக்கு தெரியாது, இவன் தான் போனா அவன் தான் போனான்னு ஒரு பெரிய பிரச்சனையே ஆயிடும்.
ஃப்ரெண்ட்ஸ் உயிரோட இருக்கு.
மீன் உயிரோட இரு இரு அனுப்பு அனுப்பு இரு இரு. ஆ டேய் இருடா, நெருப்பே வரடா இன்னும். மொட்டை ஷாட். நெருப்பை பற்ற வச்சாச்சு கைஸ். நீ வறுக்கிறது தான் பாக்கி.
நம்ம இந்த குளத்து மீன் சாப்பிட்ருக்கீங்களா? ஏய், இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு சொல்லு.
நான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்.
போவியானுமே குளத்துக்கு மீன் பிடிக்க போவியா?
போமாட்டேன் போமாட்டேன்.
போனீங்கன்னா
அடி.
சின்ன பிள்ளையில இது மாதிரிலாம் யாரெல்லாம் மீன்லாம் ஆற்றுல குளத்துல பிடிச்சி கொல்லை பக்கம் வச்சு சமைச்சு சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்க. ஆனால் எனக்கு இப்போ ஒரு என் தம்பி ஒய்ஃபு ஃபோன் பண்ணி ஒரே திட்டு, நீங்கள் ஆதரிக்கிறீங்களா இந்த மீன் படிச்சு வந்தால் தூக்கி போடாமல் இதை வந்து பிள்ளைங்களை என்கரேஜ் பண்ணுறீங்களான்ட்டு ஒரே திட்டா திட்டிட்டாங்க. நீங்களாம் உங்கள் வீட்டு பிள்ளைங்க மீன்லாம் வாங்கிட்டு வந்தால் என்ன சொல்லுவீங்க? இது மாதிரி பிடிச்சிட்டு வந்தால் வறுத்து கொடுப்பீங்களா, இல்லை அடிப்பீங்களா, திட்டுவீங்களா? என்ன மாதிரி இதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் சொல்லுங்க. காட்டுங்க. 3 பேருக்கு ஆளுக்கு ஒரு ஒரு வா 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 காட்டு.
ஏய் பிரசாதம், ஏய் பிரசாதம். ரெண்டே ரெண்டு தான் கொடுக்குறீங்க.
கீழே போட்டாரா?
அடியில் கை வச்சுக்கோ, அடியில் கை வச்சுக்கோ.
ஏய்
ஆ பிடிச்சிக்கோ தேவா, நீ வாங்கி.
ம் ம் சாப்பிடுங்க.
ஏய் அப்படியா?
என்ன நடக்குது இங்கே? நல்லா இருக்கா?
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது கைஸ்.
ம்
சுடுது. வந்துடு.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி கை வரும். நீ சொல்லு தேவா, எப்படி இருக்கு? உள்ளு குத்திருச்சா? பொறுமையாக சாப்பிடு. போதுமா, வாழை இலையாவது ரெண்டாக வெட்டி இருந்திருக்கலாம், சின்னதாக கையில் வச்சு சாப்பிட்ற மாதிரி. சரி ஓகே, நீங்கள்லாம் என்ன சொல்ல போகிறீங்க இப்போ? மறக்கா.
மறக்காம மாட்டு வண்டி பசங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டன் அழுத்துங்க. டாடா பை பை.
அதுக்கப்புறம் ஒரு உறுதிமொழி கொடுங்க 3 பேரும். இனிமே எந்த குளத்துக்கும் குட்டைக்கும் போய் மீன் பிடிக்க மாட்டோம்.
அங்கேயும் மீன் பிடிக்க மாட்டோம்.
நீங்களும் உங்கள் வீட்டு பிள்ளைங்களும் யாரும் எந்த குளத்துக்கும் போய் மீன் பிடிக்கக்கூடாது.
நாங்க வாய்க்கால்ல மட்டும்தான் மீன் பிடிப்போம்.
நான் வாய்க்காலே வந்து ஒன்று அமுக்கி அமுக்கி அடிப்பேன். வாய்க்காலே மீன் பிடிக்கக்கூடாது. இதான் ஃபஸ்ட்டு, இதான் லாஸ்ட்டு. ஓகேவா?
Okay.
Okay, tata, bye by, அஸ்ஸலாமு அலைக்கும். ம்.